அப்படின்னாக்க
Class
எல்லா கரணத்தை சேர்ந்த அன்பர்களும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து பதினோரு கரணத்தில் உங்கள் ஃபேமிலியில் வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கீங்கன்னா அஞ்சு பேர் அஞ்சு கரணத்தில் வந்து பிறந்திருக்கலாம். உறவுகளில் வந்து இருப்பாங்க, நண்பர்களில் இருப்பாங்க, எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே போல் ஒரு கரணத்தினுடைய தன்மைகளை நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க அவங்க கூட நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஈஸியாக வந்து முடிவு பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழணும்னு விரும்புகிறீங்க. நீங்கள் உங்களுக்கு இந்த ஆரவாரம், பரபரப்பு, அடிதடி, வம்பு வழக்குகள் அந்த மாதிரிலாம் வந்து பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பாலவம் நாகவ கரணத்தில் பிறந்த அன்பர்களிடம் வந்து நெருங்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்டான ஒரு கேரக்டரில் வந்து வராங்க இல்லையா? அப்போ வந்து அது வந்து இது இந்த மாதிரி நமக்கு வந்து என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது. இப்போ வந்து உங்களுக்கு ஒத்த தன்மை, நீங்கள் பேர் அமைதியாக வாழணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பத்திரை கரணத்தில் பிறந்த அன்பர்களை வந்து கூட வச்சுக்கலாம். ஸோ அவங்கக்கிட்ட என்ன நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடுகள் என்பது இருக்கும். ஒரு ஜீவ சமாதி, ஜீவ பார்த்தீங்கன்னாக்க முக்தி அடையக்கூடிய நிலை, இயற்கை சார்ந்த விஷயங்களில் பிறருக்கு எந்த கெடுதலும் நடக்கக்கூடாத ஒரு தன்மை, அந்த மாதிரி வந்து ட்ராவல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ ஒவ்வொருத்தருடைய பதினோரு காரணத்துக்கும் தெரிஞ்சுக்கணும் நம்ம. அந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க நம்ம அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைஃப்பை வந்து ஸ்மூத்தாக வந்து கொண்டு போக முடியும். இப்போ அடுத்த கரணத்தினுடைய சுட்சமம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பாலவ கரணம். பாலவ கரணத்துக்குண்டான சுட்சமம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாலவம் நான் ஆ என்னஜி ஆ class அது சொல்லிடலாம்.
G class class class
ஓகே ஓகே. முக்கியமான ஒரு தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆ ரைட் ரைட்.
அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை வந்து நான் சேட்டில் போட்டிருக்கேன் இப்போது.
இப்போ வந்து வர பத்தொம்போதாம் தேதி, இந்த ஜனவரி மாதம் பத்தொம்போதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையா? ஆமாம் ஞாயிற்றுக்கிழமை. அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் வந்து திதி யோகம் கரணம் ஜோதிட முறையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வகுப்புகள் வந்து நடைபெறுகிறது. அதாவது ஜாதக பலன்கள் எடுக்கிறது, பரிகாரங்கள், கால நிர்ணயம். ஸோ வந்து யார் வந்து எந்த கரணத்தை இயக்கணும், யார் வந்து இயக்கக்கூடாது, எந்த கிரகம் நல்லா இருக்குது, எந்த கிரகம் நல்லா இல்லை, தசாபுத்தி பலன்கள் வந்து என்ன சொல்லுது, இப்போ கோச்சார கிரகங்கள் வந்து நமக்கு வந்து பக்கபலமாக இருக்காங்களா, எந்த செயலை செய்யணும், எதை செய்யக்கூடாது, ஏ டு இசட் ஒரு ஜோதிடராக மாறுற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பத்து நாள் வகுப்பு வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ இதுக்குரிய கட்டணம் வந்து ரொம்ப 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 வந்து குறைவு தாங்க. நம்ம எப்பொழுதும் ரீசனபிள் ரேட்டில் தான் கிளாஸ் போடுறது. வெறும் ஆயிரத்தி இரநூறுவா தான், சரிங்களா? பத்து நாளைக்கே சேர்த்து ஆயிரத்தி இரநூறுவா தான். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் மீட்டில் வந்து இரவில் வந்து ஒரு ஏழு மணிலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு எட்டரை மணி வரைக்கும் கிளாஸ் இருக்கும். கிளாஸ்க்கு கம்பல்சரி வரணுன்ற அவசியம் இல்லை. வர முடிந்தால் வரலாம், இல்லை அப்படின்னா வகுப்பு முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து வீடியோ வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ரெகுலராக வந்து வீடியோ வந்து வந்துடும். அந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா ரெகுலராக அந்த பத்து வீடியோவை பார்த்தீங்கன்னாவே அஸ்ட்ராலஜியில் நீங்கள் வந்து எழுபத்தஞ்சி சதவீத உண்மைகளை வந்து புரிஞ்சுக்க முடியும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து தெளிவடையலாம். அதில் வந்து சில குறிப்புகள் எடுத்துட்டு அதில் ஏதாவது சந்தேகம்னா கூட என்கிட்ட கால் பண்ணி பேசலாம். நீங்கள் என்கிட்ட டைரெக்டாக நீங்கள் வந்து கால் பண்ணி கே கேள்விகள் கேட்கலாம். நான் வந்து என்னென்னா கொஞ்சம் பிஸி தான், இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் வந்து உங்களுடைய பேரை வந்து கால் லிஸ்ட்டை வந்து நோட் பண்ணி வச்சுக்குவேன். இவன்கிட்ட நம்ம பேசணும், இவன்கிட்ட பேசலை, இவங்க என்னது கேட்டிருக்காங்க, அந்த ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது மறுபடியும் நானே வந்து கால் பண்ணி அந்த டவுட் வந்து கிளியர் பண்ணி தருவேன். பிற எந்த ஒரு ஜோதிட ஆசிரியர்களாக இருந்தாலும் வகுப்பு முடிஞ்சிருச்சு அப்படின்னா டவுட்லாம் நீங்கள் கேட்க முடியாது, கால் பண்ணால் எடுக்க மாட்டாங்க. நம்மளது அப்படி கிடையாது. எடுத்து உங்களுக்கு உண்டான மரியாதை ரெஸ்பான்ஸ் பொறுத்து உங்களுடைய சந்தேகம் என்னமோ அத்தனைக்கு உண்டான விடைகளும் நிச்சயமாக வந்து கிடைக்கும். இந்த வகுப்பில் நீங்கள் வந்து கலந்துக்கிறதுக்கு ஜோதிடராக இருக்கணுன்ற அவசியம் வந்து இல்லை. உங்களுக்கு வந்து ஜோதிடம் ஆர்வம் இருந்தால் போதும். நான் வந்து ஜோதிடர்களை குறிவைத்து இந்த வகுப்பு வந்து நடத்துறதே கிடையாதுங்க. என்கிட்ட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நிறைய ஜோதிட ரகசியங்களில் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வருவாங்க. ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஜாதகம் படிக்கிறீங்களான்னு கேட்பேன். சார் எங்களால் படிக்க முடியுமா, எங்களுக்கு அமைப்புகள் இருக்கான்னு கேட்பாங்க. ஜாதகம் பார்ப்பேன், இருக்குது அப்படின்னா இருக்குங்க அப்படின்னா ஓகே ஏறுவாங்க. இந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து மூவாயிரம் மாணவர்களுக்கு மேலே வந்து உருவாகியாச்சு. எல்லாம் வந்து ஜா ஜோதிடத்துக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அவங்க குடும்ப நன்மைக்காக வந்து கிளாஸ்க்கு வந்தாங்க, படித்தாங்க, கற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து அவங்களையே அவங்க வந்து காப்பாற்றிக்கிறாங்க. அவங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க உறவுகள் வேறு யாராவது அவங்ககிட்ட வந்து டவுட் கேட்டால் கூட அவங்க அவங்க வந்து அவங்கள வந்து வழி நடத்திட்டு இருக்காங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்து இந்த வாய்ப்பை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்குவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாலவ கரணத்துக்கு உண்டான சூட்சுமங்கள். இப்போ balavam karanam அப்படின்னாக்க balavam karanam அது இல்லாமல் வந்து நாக நாகவ கரணம் ரெண்டையுமே எடுத்துக்கலாம். balavam karanam nagavam karanam ரெண்டையுமே நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து என்னென்னா ரெண்டுக்கும் ஒத்து போகிற தன்மை என்னென்னா ரெண்டு கரணங்களுக்கும் உண்டான கரண கிரகம் வந்து ஒன்று தான். ஆக்சுவலாக ரெண்டு கிரகத்துக்குமே கரண நாதன் வந்து ராகு பகவான் தான். ஆனால் கரண விலங்குன்னு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா பாலவத்துக்கு வந்து புலியாக வந்துடும், நாகவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்ப்பம் பாம்பாக வந்து வரும். வழிபாடுகளுக்குரிய தெய்வங்கள் அப்போ வந்து அதாவது பாலவத்துக்கு உண்டான கடவுள் கோவில் அப்படின்னு வந்து பார்க்கும்போது சபரிமலை ஐயப்பனாக வருவார். அதே போல் நாகவத்துக்கு நீங்கள் வந்து பார்க்கும்போது நாகர்கோவில் நாகராஜன் வந்துடுவார். ரைட், இதெல்லாம் ஓகே தான். இதெல்லாம் எல்லாருக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து வீடியோ மேலே வீடியோ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் அந்த கதை. இப்போ என்ன புது கதை என்ன அப்படின்னா இதை எல்லாருமே பண்ணலாமா? அதான் என்னுடைய கேள்வி. இது எல்லாருமே பண்ணலாமா அப்படின்னா எல்லாருமே தான் பண்ணுறீங்க. பண்ணி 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 என்ன ஆகும்னா யார் பண்ணக்கூடாதோ அவங்களே சேர்ந்து பண்ணி நீங்களே உங்களுடைய வாழ்க்கையை வந்து கெடுத்துக்கிறீங்க. அதுதான் இங்கே எனக்கு மிகப்பெரிய வருத்தமே. நான் வந்து என்னென்னா எனக்கு வந்து நிறைவாக எல்லாமே போயிட்டுருக்கு, கன்சல்டிங் போயிட்டுருக்கு, கிளாஸ் போயிட்டுருக்கு. இருந்தாலும் வந்து அப்பப்போ சேனலில் வந்து எதுக்காக நம்ம வந்து மீண்டும் மீண்டும் இந்த கருத்தை சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்படி ஒரு தவறை வந்து பண்ணிட்டு வந்து ஜோதிடத்தை வந்து குறை சொல்லிட்டு இருக்காங்களே, நான் வந்து பாலவ கரணத்தில் பிறந்தவன், நாகவ கரணத்தில் பிறந்தவன், எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஐயப்பனை வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறேன், நாகராஜாவை வந்து கும்பிட்டுட்டு இருக்கிறேன், ஆனால் லைஃப்பில் வந்து எந்த வித மாற்றமும் இல்லை, லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரிவேஸ் கியர் போட்டு பின்னாடி தான் வந்து போயிட்டு இருக்குது. எத்தனை பேர் பெணாத்துறீங்க, அவங்களுக்கு தான் இந்த தீர்வே. ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னாக்க, இப்போ வந்து உங்களுடைய கரணநாதன் வந்து ராகு பகவான், கரணநாதன் ராகு பகவான். அதே ராகுன்ற கிரகம் அவயோகியாக வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. ராகு வந்து அவயோகியாக வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கரணத்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. அப்போ யாருக்கு அவயோகமாக வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? யாருக்கு அவயோகமாக வரும் அப்படின்னா ஆயுஷ்மான், துருவம், சித்தம் இந்த மூணு நாமயோகத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு வந்து அவயோகமாக வருவார். அப்போ இந்த ஆயுஷ்மான், துருவம், சித்தம் நாமயோகத்தில் பிறந்து ராகு வந்து கரணநாதனாக வந்தால் கரணநாதனாக வந்தால் அந்த கரணத்தை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வண்டி ரிவர்ஸ் கியரில் போட்ட மாதிரி மிகப்பெரிய இழப்புகளை தான் வந்து சந்திப்பீங்க. கரெக்டாக? அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு ராகு என்ற கிரகத்தினுடைய காரகத்தில் வியாதிகள் இருந்தால் நிச்சயம் வந்து நீங்கள் வந்து கரணத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணவே கூடாது. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வலி இருக்குது, கழுத்தில் ஏதாவது நரம்புகள் பிடிச்சிருக்கு, வலி இருக்குது, மர்ம உறுப்பில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, குழந்தை பிறப்பில் வந்து பிரச்சனைகள் இருக்குது, பெண்ணாக இருந்தால் கருச்சிதைவு நடந்துகிட்டே இருக்குது, ஆணாக இருந்தால் உயிரணுக்கள் உற்பத்தி இல்லை, எழுச்சித்தன்மை வந்து இல்லை, முழங்கால் வலி பாதிப்புகள் வந்து இருக்குது, வைரஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது, அஜீரணம், கேஸ் ட்ரபுள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் balavam karanam nagavam கரணத்தில் பிறந்திருந்தாலும் அந்த கரணத்தை வந்து இயக்கக்கூடாது. இயக்குனீங்க அப்படின்னா அப்புறம் க கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்து கொட்டிட்டு இருக்கணும். வியாதி வந்து சரியாகாது. நீங்களே உங்களுடைய வியாதியை வந்து அதிகப்படுத்திக்கிறீங்கன்னு அர்த்தம். கரெக்டாக? அதனால் வந்து புரிஞ்சுக்கோங்க, ஆயுஷ்மான், துருவம், சித்தம் நாமயோகத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், பாலவம் நாகவ கரணத்தில் பிறந்திருந்தால் தயவுசெய்து அந்த கரணத்துக்கு உண்டான விஷயங்களை வந்து பயன்படுத்த வேண்டாம். அப்படி ஒரு பிறப்பு இல்லை, அந்த மாதிரி நாங்கள் பிறக்கலை, இதுவரை நாங்கள் வந்து பாலவத்தில் பிறந்திருக்கோம், நாகவத்தில் பிறந்திருக்கோம், நீங்கள் சொல்கிற மாதிரி பாதிப்பு எங்களுக்கு வந்து இல்லை, ஹெல்த்தும் எங்களுக்கு நல்லா தான் இருக்குது, ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த டெவலப்பும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு தான் இப்போ வந்து அடுத்த டிப்ஸ். ஏன்னா இந்த ஐயப்பனை நம்பியோ அல்லது வந்து நாகராஜாவை நம்பியோ பெருசாக வந்து டெவலப் வந்து பண்ண முடியாது. அதுதான் வந்து உண்மை. அப்போ அடுத்த சூட்சுமம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ருத்ராட்சத்தை வந்து பயன்படுத்தலாம்.
அதாவது திருமண வயதில் இருக்கும், புதிய திருமணம், செக்ஸில் வந்து அதிக ஈடுபாடுகள் இருக்குது, லௌகிக வாழ்க்கையில் வந்து அதிக ஈடுபாடுகள் இருக்குன்னா ஒரு ருத்ராட்சம் வந்து வேண்டாம். ஓரளவுக்கு வந்து ஏஜ் ஆயிடுச்சு, மன அமைதி வந்து விரும்புகிறோம், ருத்ராட்சம் எங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னா ருத்ராட்சத்தை வந்து யூஸ் பண்ணுங்கள். அது வந்து சிங்கிள் ஒரு மணியாகவோ அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாலையாக சின்ன சின்ன மணிகள் வந்து நிறையா இருக்குது. இப்போ பெண்கள் போகிற சின்ன சின்ன மணி சைஸில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அந்த மாதிரி அழகாக ஒன்று போடுங்க. போட்டீங்க அப்படின்னா செம ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண் நாய்கள் என்பது உங்களுடைய கரணத்துக்கு உண்டான ஒரு விலங்கு. அதாவது என்ன சார், பாலவத்துக்கு வந்து புலிங்கிறாங்க, நாகத்துக்கு வந்து சர்ப்பங்கிறாங்க, திடீர்னு வந்து ஆண் நாய்ங்கிறீங்களே. உண்டு. அந்த கரணத்திற்கும் ஆண் நாய்க்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண் நாய்களை வந்து வளர்ப்ப வளர்க்கலாம். அல்லது ஆண் நாய் யாராவது வளர்த்துறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கலாம், வேறு ஏதாவது பராமரிக்கிறதுக்கு வந்து உதவலாம். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணீங்கன்னாவே கரணத்துக்கு உண்டான நன்மைகளை வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து அனுபவிக்க முடியும். சரியா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏர்வேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். ஏர்வேஸ் சம்மந்தப்பட்டதுன்னா ஏர்போர்ட் இருக்குது, வேறு என்ன இருக்குது, எஜுகேஷன் சம்மந்தமாக வந்து ஏர்வேஸ் சம்மந்தமாக ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் அந்த மாதிரி எஜுகேஷன் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க சின்ன சின்ன பொம்மைகள் வந்து உண்டு இல்லையா, ஹெலிபேடு, ஏர்பேட்டு, ரிமோட் கண்ட்ரோலில் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களையெல்லாம் வந்து கண்ணில் படுற அளவுக்கு அடிக்கடி யூஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கணும். கார் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதில் அழகாக ஒரு ஹெலிகாப்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொம்மையை வந்து ஃபிட் பண்ணி வைக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்து என்னாகும் அப்படின்னாக்க அது கண்ணில் பட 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 கரணம் வந்து மறைமுகமாக உங்களுக்கு வந்து இயங்கி யோக பலனை நிச்சயம் வந்து கொடுத்துட்டே இருக்கும் உங்களுக்கு. ரைட்டா? இப்போ அடுத்து வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னா குறிப்பாக வந்து இந்த மாதுளை செடி, மாதுளை தோட்டம், தோட்டம் தான் வேணுமா? ஏன் நம்ம வீட்டில் வந்து ஒரு செடி வளர்த்துனா பார்த்தா தான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஏங்க இடம் இல்லைங்க, ஒரு தொட்டி வாங்கி ஒரு செடி வந்து வளருங்க, ஹைபேடில் வைங்க, குட்டியாக கூட வரட்டும். எந்த செடியாக இருந்தாலும் சரி, மாதுளை செடி வளர்த்துவதன் மூலமாக ஒரு தோட்டம் இல்லை மாதுளை செடி இருக்குது, ரெகுலராக போயிட்டு அதை வந்து ஒரு தொட்டு கும்பிட்டு தண்ணி ஊற்றிட்டு அந்த ரெண்டு இலையை பிச்சு பணம் வைக்கிற இடத்துல வைங்க, மாதுளம்பழம் ஜூஸ் சாப்பிடுங்க. கரெக்டு தானே? உங்களுக்கு பணம் வைக்கிற இடத்துல மாதுளம்பழம் இலையோ பழத்தையோ கொண்டு போய் வைங்க பாருங்கள், பணம் எப்படி மட்டும் சேருதுன்னு மட்டும் பாருங்கள், அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உளுந்து சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து நம்ம வந்து அடிக்கடி எடுக்கணும். உளுத்தங்கஞ்சி, உளுத்தம்பால், தோசை, இட்லியில் வந்து மறைமுகமாக உளுந்து, உளுந்த வடை, ஏதோ ஒரு வகையில் வந்து அந்த உணவுகளை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டே இருக்கணும். சரிங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க இப்போ வேறு ஏதாவது கோவில்களுக்கு வந்து போகலாமா? இல்லை ஐயப்பன் கோவில் போகிறது தான் வந்து ஓகே, ஐயப்பன் வந்து எங்களுக்கு எல்லாம் ஏற்கனவே தெரிஞ்சது தான், நாகர்கோவில் நாகராஜா சர்ப்பம் அதுவும் வந்து எங்களுக்கு வந்து தெரிஞ்சது தான். இதை விட வேறு ஏதாவது நம்ம வந்து கோவில்களுக்கு போயிட்டு இந்த கரணத்தை வந்து பக்காவாக வந்து ஆக்டிவேட் பண்ண முடியுமா அப்படின்னா இருக்குது. அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, பெரும்பற்றம் புலியூர், பெரும்பற்றம் புலியூர் அது எங்கே இருக்குது அப்படின்னா, அல்லது பெரும்பற்றம் புலியூர்னு சொல்லலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா தில்லை அப்படின்னு சொல்லலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. நம்ம வேறு யாரும் கிடையாது. இந்த பேர்லாம் யாருக்கு இருக்குது அப்படின்னா தில்லை நடராஜருடைய கோவிலுக்கு உண்டான பேர் தான். பேர் தான் புதுசாக இருக்கும் உங்களுக்கு. தில்லை நடராஜர்னா டக்குன்னு தெரிஞ்சிடும். அதே வந்து பெரும்பற்ற புலியூர் அப்படின்னா யாருக்கும் வந்து தெரியாது. அந்த அந்த ஊருனுடைய பழமையான புராண பெயரே வந்து அந்த பெயர் தான், பெரும்பற்றம் புலியூர் தான். ஸோ நீங்கள் வந்து இந்த பெரும்பற்றம் புலியூரில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜரை போய் தரிசனம் பண்ணீங்க அப்படின்னா அற்புதமாக உங்கள் கரணம் வந்து ஆக்டிவேட் ஆகும். இது நீங்கள் எப்போ பண்ணணும்னு ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? மீண்டும் அதே தான். ஆக்சுவலாக என்ன பண்ணணும் அப்படின்னா balavam karanam, nagavam karanam அது இருக்கும்போது போகலாம். அடிஷ்னலாக வந்து நீங்கள் வந்து திருதி, வேதி மாதம், மகேந்திர நாமயோகம் இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. நட்சத்திரத்தில் குறிப்பாக வந்து திருவாதிரை நட்சத்திரம் இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் வந்து ராகு காலத்தில் போய் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து ராகு காலம் அப்படின்னா எல்லாருமே வந்து கெடுதல் நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. இருக்கிறதுலே மிகப்பெரிய முட்டாள்தனம். ஆக்சுவலாக வந்து ராகு காலம் என்பது உங்களுக்கு வந்து அன்றைக்கு ராகு காலம் இருக்கும் பொழுது ராகு வந்து யோக பலனை தரக்கூடிய நிலையில் கோச்சாரத்தில் சென்றால் அன்றைய திதி நித்திய நாம யோகம் கரணம் அதன் அடிப்படையில் அஞ்ச பஞ்சபூதங்களுடைய அடிப்படையில் யோகமாக போணுச்சு அப்படின்னா அன்றைய ராகு காலத்தை யூஸ் பண்ணுறது நல்லது. அதே பஞ்சபூதத்தின் அடிப்படையில் அன்றைக்கு கோச்சார ராகு நெகட்டிவாக போயிட்டுருக்காரு அப்படின்னா அந்த ராகுவை பயன்படுத்தினா கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் தான் வந்து நடக்கும். அதே போல் சந்திரனை அடிப்படையாக வைத்து எடுக்கக்கூடிய வைநாசிக கணிதத்தின் வரக்கூடிய விடை வந்து உங்களுக்கு வந்து திருவாதிரையிலேயோ சுவாதியிலேயோ சதய நட்சத்திரத்திலேயோ முடிவடைந்து ராகு வந்து வைநாசிக அதிபதியாக வந்து விட்டால் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னாக்க, நீங்கள் வந்து ராகு காலத்தை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய வியாதியை வந்து உருவாக்கிடும். இந்த விபத்து நடக்கிறது, ஆக்சிடென்ட் நடக்கிறது, ஆப்ரேஷனில் வந்து ஃபெயிலியர் ஆகிறது, ஸ்பாட்லேயே வந்து இறந்து போயிடுது ஆப்ரேஷனில், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நடக்கும். அப்போ எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குது. அப்போ அதனால் பஞ்சபூதங்களுக்கு கணக்கு இருக்குது. அன்றைய திதி என்ன, நித்திய நாமயோகம் என்ன, கரணம் என்ன, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க அன்றைய நட்சத்திரம் என்ன போயிட்டுருக்கு, கிழமை என்ன போயிட்டுருக்கு, அன்றைக்கு உடலில் வியாதி தரக்கூடிய கிரகம் இது, கரெக்டு தானே? அன்னைக்கு என்ன ராகுகாலம் வந்து எப்படி இருக்குது, யமகண்டம் வந்து எப்படி இருக்குது, நல்ல நேரம் என்ன சொல்லுது, இப்போ வந்து எல்லாமே பொதுவாக வந்து நல்ல நேரம் நல்ல நேரம் எடுத்துக்கூடாது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்து ஃபைனலாக தான் வந்து நல்ல நேரத்தை வந்து நம்ம வந்து முடிவு பண்ணணும். அதான் வந்து உண்மை. கரெக்டாக? ரைட். வேறு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது லட்சுமி நரசிம்மர் வழிபாட்டை வந்து நம்மளால் எடுக்க முடியும். லட்சுமி நரசிம்மர் வழிபாட்டை எடுத்தீங்கன்னாவே பாலவகரணம் நாகவகரணம் சூப்பராக வந்து இயங்கும். சரிங்களா? இந்த லட்சுமி நரசிம்மர் வழிபாட்டை எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பாலவகரணம் நடைமுறையில் இருக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க திருதி வேதிபாதம் மகேந்திர நாம யோகம் வந்துடக்கூடாது. பாலவகரணம் இருக்கணும், திருதி வேதிபாதம் மகேந்திரம் வந்து வந்துடக்கூடாது. வந்தது அப்படின்னாக்க அந்த வழிபாட்டுக்கு உண்டான நன்மைகளை வந்து நம்ம வந்து அனுபவிக்க முடியாது. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்து வேறு என்ன சார், வேறு ஏதாவது வந்து பாலவ நாகவகரணத்தை வந்து இயக்கிறதுக்கு எதாவது பண்ண முடியுமா அப்படின்னா பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோச்சாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிரக அமைப்பு வந்து உருவாயிருக்கு. மிகப்பெரிய கிரக அமைப்புனா எல்லாரும் சொல்கிற பில்டப் அல்டப் குடிக்கிற மாதிரி ஒரு ஐந்து கிரக சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கை, அதை நான் வந்து சொல்லலை. ரெண்டே கிரகம் தான், சிம்பிள். சனி ராகு இந்த இரண்டு கிரகங்கள் வந்து எங்கே வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து இணைய போகிறாங்க. இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சனி பகவான் வந்து இன்னைக்கு வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய பயணம் என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடம் முழுவதும் வந்து நீடிக்கிறது. அங்கே என்ன நடக்குது அப்படின்னா மார்ச் மாதத்தில் கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராகு பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து புரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து ஜாயின் ஆகிறார். இந்த காம்பினேஷன் இருக்குல்ல, சனி ராகு காம்பினேஷன் பூரட்டாதி நட்சத்திரத்தில், இது வந்து பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீத மக்களுக்கு வந்து கடுமையான பாதிப்பை தரக்கூடிய நிலையில் தான் வந்து வருது. அதில் இன்றைக்கி வந்து கடக லக்னத்தில் பிறந்திருந்தால், சிம்ம லக்னத்தில் பிறந்திருந்தால், அதில் தான் வந்து பிறந்தீங்க அப்படின்னாக்கா இன்னும் பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. மிதுன லக்னம் அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. என்ன பாதிப்பு அப்படின்னா, சனி என்பது ஆயுள்காரகன், சனி என்பது ஆயுள்காரகன், ராகு என்பது ஆயுளை வந்து முடிப்பவன். இந்த ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்க. இந்த சேர்ற வீடு கும்ப வீடு, சேர்ற நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம். யார் யாருக்கெல்லாம் அவர்கள் பிறந்த திதி நித்திய நாமயோகம் கரணத்தின் அடிப்படையில் கடுமையான பாதிப்பை தரக்கூடிய சூழலில் வருகிறதோ அவர்களுக்கெல்லாம் மரணம் அல்லது மரணத்துக்கு இணையான துன்பங்கள் என்பது நடக்கப் போகிறது, நடக்கப் போகிறது. அந்த மாதிரி ஒரு மோசமான செட்டிங்ஸ் இது. மார்ச்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முடிகிற வரையுமே அந்த அமைப்பு வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கு. அப்போ அதிலிருந்து நீங்கள் வந்து உங்களை வந்து காத்துக்கணும். இப்போ வந்து உங்களுக்கு பாலவ கரணம் அல்லது நாககரணம், கரணநாதன் ராகு அவர் தானே அந்த மார்ச் மாதத்துலேருந்து புரட்டாதியில் வந்து வராரு. சப்போஸ் அங்கே இருக்கிற சனியோ அந்த வீடோ அந்த புரட்டாதி நட்சத்திரமோ உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய நிலையில் இருந்தால் அது கரணநாதனாகவே இருந்தாலும் நிச்சயமாக மரணம் மரணத்துக்கு நேரம் துன்பத்தை தரதானே செய்யும். அதான ஜோதிட விதியே, அதான திதியோ கரணத்தினுடைய சூட்சுமமே.
இது எத்தனை பேருக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? அப்போ அந்த இடத்துல உங்களை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா யம தர்ம ராஜாவுடைய வழிபாடை வந்து நிச்சயம் எடுக்கணும். எடுக்கும்போது நம்மளுக்கு மரண பயம் வந்து நீங்கும். அவரால் வரக்கூடிய அந்த கெட்ட நிகழ்வுகள், கனவுகள், நெகட்டிவான எண்ணங்கள் நிச்சயம் வந்து விலகும் நமக்கு. யமதர்மன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இப்போ இந்த ஸ்ரீ வாஞ்சியம், திருப்பஞ்சேலி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பரமக்குடி யமனேஸ்வரர், நம்ம கோவிலில் வந்து வெள்ளலூர், இங்கெல்லாம் வந்து யமதர்மன் இருக்கார். அந்த தரிசனத்தை நீங்கள் எடுக்கலாம். ஆனால் எப்பொழுது எடுத்தால் நல்லது? இது வந்து ஒரு மிகப்பெரிய நீண்ட பதிவாக போட வேண்டிய ஒரு வீடியோ. கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் கடைசியில் அடுத்த மாதத்தில் வந்து ஒரு ஒரு தனி லைவாகவோ ஒரு நீண்ட ஒரு பதிவாகவோ ஒரு வீடியோ வந்து நிச்சயம் வரும். அதில் நான் விரிவாக சொல்கிறதுனால அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து சனிக்காக நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம், ராகுக்காக என்ன பண்ண பண்ணலாம், கும்ப வீட்டுக்காக என்ன பண்ணலாம், அந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வந்து பண்ணுவோம் கண்டிப்பாக. சரிங்களா? ரைட். இப்போ அடுத்தது வந்து என்னென்னா அடுத்த கரணம்.